Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tirupattur Periyar Nagar பகுதியில் கனமழை காரணமாக கழிவுநீருடன் மழைநீர் குடியிருப்புகளில் புகுந்ததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் சுற்றுப்பகுதியில் பரவலாக பெய்த கனமழையால் சாலைகளில் ஓடிய தண்ணீர் கழிவு நீருடன் கலந்து வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் அதிருப்தியடைந்த அப்பகுதி மக்கள் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். ஒரு கட்டத்தில் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகளுக்கு வழி விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தி மறியலில் ஈடுபட்டவர்கள் தாக்க முயற்சித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி ஆணையாளர் சாந்தி, தாசில்தார் நவநீதம் மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்தனர். தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் அதை விசாரணை நடத்த நியமிக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் விசாரணையை தொடர சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் காவல்துறையால் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு தாக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்களை விடுவிக்க கோரி ஆட்கொணர்வு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி MS Ramesh தலைமையிலான அமர்வு இந்த விவகாரம் தொடர்பாக விசாரிக்க ஒரு நபர் ஆணையமாக ஓய்வு பெற்ற நீதிபதி வி. பார்த்திபனை நியமித்து உத்தரவிட்டது. தொடர்ந்து இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி காவல்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதி ஜே. நிஷாபானு தலைமையிலான அமர்வு ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்த வழங்கிய உத்தரவை நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் ஆட்கொணர்வு மனு தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஒரு நபர் ஆணையம் குறித்த எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கப்படாத நிலையில் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்டு பேசிய தலைமை நீதிபதி, இந்த விவகாரத்தில் இரு தரப்பிடமும் விசாரணை நடத்தும் வகையிலேயே ஒரு நபர் ஆணையம் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்துவதை எண்ணி அரசு தரப்பு ஏன் அச்சப்பட வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். அப்போது காவல்துறை தரப்பில் நீதிமன்றம் ஒரு நபர் ஆணைய உத்தரவை உறுதி செய்வதாக இருந்தால் வேறு ஒருவரை விசாரணை அதிகாரியாக நியமிக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு ஒரு நபர் ஆணையம் தொடர்ந்து விசாரணை தொடர அனுமதி அளித்து வழக்கு விசாரணையை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
Wherever you go, whatever you Do throw a little at it. Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR, Chennai.